ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. அன்பர்களே, நண்பர்களே, Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று முதல் இன்றைய நட்சத்திர பலன் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன நட்சத்திரம் வருகிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் மட்டும் மிகவும் சுருக்கமாக சொல்லப்படும். தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்து புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்து மீனராசியில் பிறந்தவர்கள் இதை பார்த்து கொள்ளலாம், இந்த பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் இன்றைய தினம் காதலில் சம்பத சம்பந்தம் பட்டிருப்பார்களானால் இன்றைய தினம் காதல் திருமணமே கூட செய்து விடுவார்கள். இரண்டாவதாக, ஏற்கனவே திருமணம் செய்து செய்து தம்பதிகளாக இருப்பவர்கள் மிகவும் சந்தோஷத்துடனும் மிகவும் நெருக்கத்துடனும் காணப்படுவார்கள். மூன்றாவதாக, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினத்தில் ஒரு பெருத்த அளவு பொருள் வரவு கிடைக்கப் பெறுவார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் வெகு நாட்களாக யோஜனை செய்து கொண்டிருந்த வீடு வாங்கலாம் அல்லது நிலம் வாங்கலாம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் இன்று அது முடிவு செய்து பதிவு செய்து விடுவார்கள். இறுதியாக, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசாங்க ஊழியர்களாக இருந்தார்களானால் தங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகை அரியர்ஸ் என்று சொல்வார்கள். அந்த தொகை எவ்வளவு தொகையாக இருந்தாலும் தங்கள் கைக்கு வந்து சேரும்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.